அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். வெனிசுலா அமெரிக்கா இடையிலான முறுகல் உச்சமடைந்திருந்த சூழ்நிலையில் எந்த நேரத்திலும் வெனிசுலா அமெரிக்கா இடையே ஒரு போர் வெடிக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு ஏற்ற வகையில் வெனிசுலா மீது தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைகளுக்காக அமெரிக்க இராணுவம் மிகப்பெரிய தயார்படுத்தலை கடந்த இரண்டு மாதங்களாகவே செய்து வந்தார்கள். இந்த நிலையில் இன்று வெனிசுலா மீது திடீர் தாக்குதலை அமெரிக்கா முழுவீச்சில் நடத்தி இருக்கின்றார்கள். நடத்தியது மட்டுமல்ல, யாரும் எதிர்பாராத வகையில் மிகப்பெரிய திருப்பங்கள் வெனிசுலாவிலும் பிராந்தியத்திலும் ஏற்பட்டிருக்கின்றது. இது அமெரிக்காவின் உடைய தாக்குதல் நடவடிக்கைகளில் அமெரிக்கா பின்பற்றி இருக்கக்கூடிய முறைகள் மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சிகளையும் திருப்பங்களையும் தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்நிலையில் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான வெனிசுலா சார்ந்த நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வெனிசுலா நாட்டினுடைய தலைநகரான கராக்கஸ் மீது இன்று அதிகாலை பல இடங்களில் சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்புகள் இடம்பெற்றன. மக்கள் அதிகாலை வேளை தூக்கத்தில் இருந்த நேரத்தில் இந்த தாக்குதல்கள் நடைபெற்ற போது ஆரம்பத்தில் இது அதிகாலை இரண்டு மணி இருக்கும். அங்கு மிகப்பெரிய அளவிலான வெடி விபத்துக்கள், குண்டு சத்தங்கள், வெடிகுண்டு தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தூக்கத்திலிருந்து கண் விழித்த மக்களுக்கு ஆரம்பத்தில் எதுவுமே புரியவில்லை. பின்னர் தான் இது புரிந்தது. இது விமானங்கள் மூலம் நடத்தப்பட்ட குண்டுவீச்சு தாக்குதல்கள். அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் வெனிசுலாவின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது, கராக்கஸ் மட்டுமல்ல பல்வேறுபட்ட நகரங்களின் மீது மிக மோசமான வான்வெளி தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஜனாதிபதி மதுரோவின் உடைய மாளிகைக்கு அருகாமையில், இராணுவ தலைமையகத்திற்கு அருகாமையில், வெனிசுலாவினுடைய விமானப்படை தளத்தின் மீது, விமான நிலையத்தின் மீது, எண்ணெய் உற்பத்தி எரிசக்தி மையங்கள் மீது, எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயங்கள் மீது, பொதுமக்களுடைய உட்கட்டுமானங்கள் மீது சக்தி வாய்ந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டிருந்தன. மிக கடுமையான வெடிப்பு சம்பவங்களால் அந்த பகுதிகளில் கரும்புகை சூழ்ந்து மிகப்பெரிய அளவில் அங்கு பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருந்த செய்திகள் வெளியாக இருந்தன. அரசு அலுவலகங்கள், இராணுவ நிலைகள் மற்றும் எண்ணெய் களஞ்சியங்களை இலக்கு வைத்து கராக்கஸின் பல பகுதிகளில் நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் அங்கு மிகப்பெரிய அளவில் மின்சார கட்டமைப்புகள் துண்டிக்கப்பட்டு மின்தடை ஏற்பட்டது. அதன் பின்னர் விமானங்களின் உடைய சத்தத்தையும் வெனிசுலா தலைநகருக்கு அருகாமையிலேயே செய்தியாளர்கள் அவதானித்த பின்னணியில் நூற்றி அறுபதாவது சிறப்பு நடவடிக்கை அமெரிக்காவினுடைய வெளிநாடுகளில் செய்யக்கூடிய இந்த படைப்பிரிவு நூற்றி அறுபதாவது சிறப்பு இராணுவ நடவடிக்கை படைப்பிரிவின் C H four seven G Chinook சிறப்பு படை ஹெலிகாப்டர்கள், அதாவது ஒரு இடத்துக்குள் புகுந்து ஹெலிகாப்டர்கள் மூலம் இராணுவத்தினரை கொண்டு வந்து அவசரமாக தரையிறக்கிறது, டெல்டா படையினர் என்று சொல்லக்கூடிய அவசரமாக ஒரு நகரங்களுக்குள் சென்று தரையிறங்கி தாக்குதல் நடத்தக்கூடிய அமெரிக்க கொமாண்டோக்கள் பல ஹெலிகாப்டர்களில் கராக்கஸில் இறக்கிவிடப்பட்டு நிக்கோலஸ் மதுராவினுடைய மாளிகையை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். இதன் காரணமாக நிக்கோலஸ் மதுரோவினுடைய நிலை என்ன என்பதும் பலருக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. அது மட்டுமல்ல, வெனிசுலாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர், உள்துறை அமைச்சர் ஆகியோரினுடைய வீடுகளும் தாக்குதலுக்குள்ளாக்கி தரைமட்டமாக்கப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் உயிரிழந்து விட்டார் என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. உறுதிப்படுத்த முடியவில்லை. பாதுகாப்பு அமைச்சரினுடைய நிலை என்ன என்பது குறித்து இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. பல மதுரோவினுடைய முக்கியஸ்தர்களை இலக்கு வைத்து ஒரே நேரத்தில் விமானங்கள் மூலமும் ஹெலிகாப்டர்கள் மூலமும் மிகப்பெரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் நிலையிலேயே ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ தேசிய அவசர நிலையை அறிவித்து வெனிசுலா இராணுவத்தை முழுமையாக இயங்கு நிலையில் இருக்குமாறு உத்தரவிட்டார். இராணுவத்தினரும் ஒரு மோதலுக்கான தயார் நிலையில் இருந்த சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொலம்பியாவினுடைய அதிபர் அவசர ஒரு அறிவிப்பை விடுகின்றார், குஸ்டாவோ பெட்ரோ. இது வெனிசுலா என்ற ஒரு இறையாண்மை மிக்க நாட்டின் மீது அமெரிக்கா நடத்திய அத்துமீறிய தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை உடனடியாக கூட்டுங்கள். எனவே வெனிசுலாவின் மீது அமெரிக்கா போரை தொடங்கி இருக்கின்றார்கள். முழு அளவிலான ஒரு இராணுவ நடவடிக்கையை தொடங்கிவிட்டார்கள். எனவே இதை நிறுத்துவதற்கு உடனடியாக உலக நாடுகள் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை கூட்ட வேண்டும் என்ற அறிவிப்பு. இவையெல்லாம் சில மணி நேரத்திலேயே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சீன அதிபர் ஜி ஜின்பிங்கினுடைய சிறப்பு தூதுவர் கராகஸுக்கு நேரடியாக சென்று மதுரோவை சந்திக்கின்றார். அவர்கள் மூன்று மணி நேரம் கலந்துரையாடல் நடத்தினார்கள். தூதர் இன்னும் கராகஸில் இருக்கின்றாரா இல்லையா என்பது தெரியாத சூழ்நிலையில் சீனா ரஷ்யாவினுடைய தொடர்புகள் மதுரோவில் மிக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த செய்திகள் வெளியாக இருந்தன. இவ்வாறு வெனிசுலா மீது ஒரே நேரத்தில் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடைபெறுகின்றது, ஹெலிகாப்டர்கள் மூலம் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதே நேரத்தில் ஹெலிகாப்டர் மூலம் இறக்கிவிடப்பட்ட டெல்டா படைகள் வெனிசுலாவின் அதிபர் மதுரோவை தேடி மிக பாரிய அளவிலான நடவடிக்கையை கராகஸ் மற்றும் வெனிசுலா நகரங்களில் மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். எனவே வெனிசுலா அதிபரினுடைய நிலை என்ன என்பதுதான் பல மணி நேரமாக கேள்வியாக இருந்த சூழ்நிலையில் தற்போது அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அதிர்ச்சிகரமான அறிவிப்பை உலகுக்கு விடுத்திருக்கின்றார். வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுராவும் அவருடைய மனைவியும் அமெரிக்க படைகளால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தியாக தற்போது வந்திருக்கின்றது. அதாவது அமெரிக்க படைகள் தாக்குதலை ஆரம்பித்து ஒரு பத்து மணி நேரங்கள் முடிவதற்குள் அந்த நாட்டினுடைய அதிபரையும் மனைவியையும் எவ்வாறு சிறைப்பிடித்தார்கள், அந்த நாட்டினுடைய இராணுவம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், அவர்களை எதிர்த்தாக்குதலை நடத்தவில்லை, மிகப்பெரிய அளவில் அங்கு இராணுவம் தயார் நிலையில் இருந்த போதிலும் கூட எவ்வாறு வெனிசுலா அதிபரை மிக வேகமாக இவர்களால் சிறைப்பிடிக்க முடிந்தது என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த தகவலை வெனிசுலா வட்டாரங்கள் உறுதிப்படுத்தாவிட்டாலும் கூட சுயாதீன ஊடகங்கள் பல வெனிசுலாவின் அதிபர் அமெரிக்காவினால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கலாம் என்ற செய்தியை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். உலக வரலாற்றை பார்க்கின்ற பொழுது தங்களுக்கு கட்டுப்படாத அல்லது சேவகம் புரியாத, தங்களுக்கு வாலாட்டாத எந்த நாடுகளாக இருந்தாலும் அவர்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி, பழிகளை சுமத்தி, அவர்களுக்கு எதிராக தங்களுடைய பலமிக்க ஊடகங்கள் மூலம் தவறான பிரச்சாரங்களை செய்து பின்னர் அந்த நாட்டின் மீது படையெடுத்து தங்களுக்கு மண்டியிடாத நாட்டினுடைய அதிபர்களை படுகொலை செய்வதுதான் அமெரிக்காவினுடைய வழக்கமான பாணியாக இருக்கின்றது. இதில் இஸ்ரேலும் அமெரிக்காவுக்கு பல இடங்களில் கூட்டாளியாக இருக்கின்றார்கள், அது வேறு விஷயம். அமெரிக்கா இந்த ஈராக்கினுடைய ஜனாதிபதி சதாம் ஹுசைனாக இருக்கலாம், லிபியா லிபியாவினுடைய ஜனாதிபதி கடாபியாக இருக்கலாம். இவர் பல உலக நாடுகளின் தங்களுக்கு கட்டுப்படாத அல்லது தங்களிடம் மண்டியிடாத தலைவர்களை அமெரிக்கா எந்த ஒரு முறையிலாவது தங்களுடைய உளவுத்துறைகளை பயன்படுத்தி பல்வேறுபட்ட சதி நடவடிக்கைகளின் மூலம் அவர்களை அடிபணிய வைப்பது, அடிபணியாத பட்சத்தில் படுகொலை செய்வது, அல்லது அந்த நாட்டுக்குள் புகுந்து தாக்குதல்களை நடத்தி ஒரு இறையாண்மை மிக்க நாட்டுக்குள் அமெரிக்க விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், இராணுவம் உள்ளே நுழைந்து தாக்குதலை நடத்துகின்றார்கள். இந்த உலகம் அமைதியாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை, இதர சபைகள் எல்லாம் எதற்கு இருக்கின்றன என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் எந்த ஒரு இறையாண்மை மிக்க நாட்டுக்குள்ளும் அவர்களுக்கு பிடிக்காத நாடுகளாக இருந்தால் அவர்கள் நேரடியாக சென்று தங்கள் இராணுவத்தையும் போர் விமானங்களையும் கொண்டு தாக்குவார்கள். எவ்வாறு இஸ்ரேல் சிரியாவில், லெபனானில், ஈரானில் தாக்குதலை நடத்தியார்களோ அதே போன்றுதான் அமெரிக்காவின் தாக்குதலை நடத்துவார்கள், அழிவுகளை ஏற்படுத்துவார்கள், அந்த நாட்டின் உட்கட்டுமானங்களை அழிப்பார்கள். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய புரியாத புதிராகத்தான் இருக்கின்றது. இந்த உலக நாடுகள் அனைத்துமே அமைதியாக இதை கடந்து விடுகின்றார்கள். வெனிசுலாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமை மிகவும் ஒரு அபாயமான செய்தியை உலகத்திற்கு கூறுகின்றது. அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய நாடுகளுக்கு அல்லது அமெரிக்காவின் எதேச்சதிகாரமான சுரண்டலுக்கு ஒத்துழைக்காத நாடுகளுக்கு இப்படியான ஒரு சிக்கல் முடிவு ஏற்பட்டுமோ என்ற அச்சத்தையும் இது ஏற்படுத்துமோ என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவில் வெனிசுலாவுக்கு தங்களுடைய ஆதரவுகளை வெளிப்படுத்தி இருந்தார்கள். வெனிசுலாவுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டால் தாங்கள் வெனிசுலா இராணுவத்திற்கு உதவுவோம் என்று பலமுறை வெளிப்படையாகவே ரஷ்யாவும் சீனாவும் அறிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த ரஷ்யா சீனாவை நம்பி செல்லக்கூடிய நாடுகளுக்கு என்ன ஆகும் என்ற கேள்விகளையும் இந்த சம்பவம் தற்போது எழுப்பியிருக்கின்றது.
ஏனெனில் ஈரான் மீது இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டணி தாக்குதலை நடத்திய போதும் கூட ரஷ்யாவும் சீனாவும் ஈரான் எங்களுடைய நண்பர், அவர்களுக்கு நாங்கள் மிகப்பெரிய அளவில் உதவுவோம் என்று பல அறிக்கைகளையும் அறிவிப்புகளையும் விட்டுக் கொண்டிருந்தார்களே ஒழிய இறுதி வரை ஈரான் தனித்து நின்றே இஸ்ரேல் அமெரிக்காவை எதிர்கொண்டார்கள் என்பதும் ஒரு மிக முக்கியமான விடயம். இந்த நிலையில்தான் ஈரானிலும் தங்களுடைய உளவு பிரிவுகள் மூலம் சாதாரணமாக ஆரம்பித்த பணவீக்கம், வேலைவாய்ப்பின்மை, பொருளாதார நெருக்கடி காரணமாக ஏற்பட்ட போராட்டத்தை தற்போது இந்த மேற்குலக நாடுகள் அமெரிக்கா, இஸ்ரேல் மிகப்பெரிய கலவரமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே ஐஆர்ஜிசியால் கைது செய்யப்பட்டது போக எஞ்சி இருக்கக்கூடிய உளவாளிகள் மிகப்பெரிய அளவில் ஆயுதங்களை கொண்டு ஐஆர்ஜிசி மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஈரான் இராணுவம் திருப்பி தாக்கும் அளவுக்கு நிலைமை சென்றிருக்கின்றது. இதை சாதகமாக பயன்படுத்தி ஐஆர்ஜிசி மக்களை தாக்குவதாக பிரச்சாரங்களையும் அமெரிக்கா ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த ஒரு மிக மோசமான ஒரு நிலைமை என்பது உலகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் அமெரிக்காவின் அரிசோனா மாநிலத்தில் நான்கு பேருடன் சென்று அமெரிக்காவினுடைய ஹெலிகாப்டர் மலையில் மோதி விபத்துக்குள்ளானதில் பயணித்த நான்கு பேரும் உயிரிழந்திருக்கின்றார்கள். மோசமான வானிலை காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தவர்கள் பைலட்டை தவிர ஏனைய மூன்று பேரும் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே இன்றைய இந்த வெனிசுலா மீது புது வருடம் ஆரம்பித்து ஒரு சில நாட்களிலேயே மிகப்பெரிய மோதலை, ஆக்கிரமிப்பை, ஒரு நாட்டின் இறையாண்மை மீறிய அத்துமீறலை அமெரிக்கா வெளிப்படையாக எவ்வாறு இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் வெளிப்படையாக செய்கின்றார்களோ அதே போன்ற ஒரு தாக்குதலை தான் வெனிசுலா மீது நடத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு உதவுகின்றார்கள், ஆதரவளிக்கின்றார்கள் என்றெல்லாம் அமெரிக்கா பல கதைகளை கூறினாலும் அவற்றை ஆதாரபூர்வமாக பல இடங்களில் நிரூபிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய இந்த ஆக்கிரமிப்பை, வெனிசுலாவுக்குள்ளே அத்துமீறிய தாக்குதலுக்கு இந்த உலகம் என்ன எதிர்வினையாற்றப் போகின்றது, ஐநா என்ன எதிர்வினையாற்றப் போகின்றது என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள் தான். கடந்த காலத்தில் எழுப்பப்பட்ட கேள்விகளைப் போல இந்த கேள்விகளும் வெறும் கேள்விகளாகவே மறைந்து விடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.